ஹலோ, நான் உங்கள் tsr பேசுகிறேன். மழை வெளுத்து வாங்குது சென்னை ஃபுல்லாக. அது சென்னையோட ராசி. கடலூர், சென்னை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த நான்கு நகரங்களும். Number one Chennai, number two Cuddalore, number three Nagapattinam, number four Mayiladuthurai, number five வந்து தூத்துக்குடி. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் நம்பர் ஒன்னா சென்னை வந்து கடலை ஒட்டி இருக்கு, கடலோர மாவட்டம். எவ்வளோ அழிவு வந்தாலும், எவ்வளோ சுனாமி வந்தாலும், எவ்வளோ அழிவு வந்தாலும் இந்த நகரத்தை உள்ள ராசி சென்னை ராசி ஓஹோன்னு தான் வரும். இன்னும் சென்னை வந்து சிங்கப்பூர் ஆகிறதுக்கு குறுகிய காலகட்டங்கள் இருக்கு. மெட்ரோ அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா மிக தமிழ்நாட்டிலேயே இந்த சென்னைக்கு மெட்ரோ நகரம் வந்தது மிக பிரமாதமாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து கடலூர், கடலூருக்கும் அதே மாதிரி தான் பாதிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம அந்த தோல்வியும் வெற்றியும் மனிதனுக்கு எப்படி சகஜமோ, ஒரு மனிதன் வெற்றியை மட்டும் பார்க்குறோம், வெற்றியும் தோல்வியும் சகஜம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மனிதனுக்கு ஏற்றங்கள் இறக்கங்கள் சகஜம் வாழ்க்கையிலுங்கிற மாதிரி சென்னை நகரத்துக்கும் அது வந்து விதிவிலக்கல்ல. இயற்கையின் சீற்றத்துக்கு முதல்ல சென்னை, சிங்கார சென்னை தண்ணீரில் மிதக்கும், திடீர்னு வெயிலில் காயும். சென்னை வெயில் தாங்க மாட்டாங்க, அப்படியே கொப்பளம் கொப்பளமாக வந்துடும் சொல்லியிருக்காங்க நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்போது. ஸோ அதுக்கு அடுத்து பாதிக்கப்படுற நகரம் கடலூர். எந்த புயல் வந்தாலும் எந்த மழை வந்தாலும் கடலூர்.
கடலூர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில தான் மழை பொழியும். கடலூர் சிதம்பரத்தில் வந்த புயல், கடலூரில் வந்த புயல் அது தண்ணியாக மாறுறது மயிலாடுதுறை மாவட்டம் தான். ஏன்னா அந்த கடலோர மாவட்டங்களில் மயிலாடுதுறை ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும் பூம்புகார்லேருந்து பார்த்தீங்கன்னா. கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் மழை.
ஆமாம்,
ஐப்பசி மாதம்தான் அடமழை பெய்யும்பாங்க. இப்போ சீசன்கள் மாறுறதால அது வந்து மயிலாடுதுறை. அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், நாகப்பட்டினம், அது ஒரு ஊர். அதுவும் இந்த மாதிரி அடிபட்டு அடிபட்டு அடிபடாம தழைச்சுக்கோ.
அது கடல் சீற்றத்தில் ரொம்ப அடிபடுற ஊர்.
கடவுள் வந்து நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், காரைக்கால் அந்த சைடெலாம் அடிபடும் மேலே வரும். மெயினாக நாகப்பட்டினக்கு எது வந்தாலும் போனால் வெண்ணெய் அப்படின்றோம்.
நே
சென்னைக்கு எவ்வளோ இடைஞ்சல் வந்தாலும் அந்த இடைஞ்சல்களை பார்க்காத ஒரு ராசியான நகரம் சென்னை. போட்ட வந்தா போனா வெண்ணெய் அப்படின்றோம்.
கண்டிப்பா.
அது புயலா இருந்தாலும் சரி, மழையா இருந்தாலும் சரி, சுனாமியா இருந்தாலும் சரி, இந்த வெள்ளமாக இருந்தாலும் சரி.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால சென்னை எனிமிக்கு வெண்ணெய், இயற்கை இயற்கை சீற்றத்துக்கு புடா don't care அப்படிங்கிற நகரம் சென்னை.
Don't care.
ஸோ அதே மாதிரி தூத்துக்குடியும் அதே மாதிரி. இந்த அஞ்சு ஆறு நகரங்களும் கடலோர நகரங்கள். ஸோ இந்த நகரங்கள்ல நாங்கள் எழும்பி காலையில் மறுபடியும் எழும்பி ஷூட்டிங்க்கு போகிறோம். cinema எப்படி தோல்ந்து தோல்ந்து தோல்வியும் வெற்றியும் தோல்வியும் வெற்றியும், அது தமிழ் cinema வுக்கு கேட்க வேண்டாம். தோல்ந்து கிடக்கும், திடீர்னு பார்த்தா டாப்பில் போயிடும் தமிழ் cinema வில். ஸோ அதனால எதுக்காகனா இந்த இந்த tamil cinema இண்டஸ்ட்ரியை பிஸ்னஸ் மேன்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியை போல உலகத்தில் cinema இண்டஸ்ட்ரி இல்லை. ஏன்னா இங்கே தான் நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. வெறும் ஆறுகள், சென்னை ஆறு எப்படி ஓடிட்டு இருக்கும், அடையாறு நகரத்தில் அருமையான ஆறுகள்.
இந்தா போகுது.
சென்னையை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம், மெட்ரோ சிட்டி சொல்லலாம். விலைவாசிகள் ரொம்ப கம்மியாக உள்ள நிறைய சிட்டியில் மட்டும்தான் கூட. Comparison Bombay, comparison U S A, New York, Bombay, Paris, London, Dubai, இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சென்னை வந்து டெட் சீப்பு விலையில். பட் சௌரியங்கள் நிறைய. சென்னைனா ஃபஸ்ட்டு சுண்டைக்காய் நல்லா கிடைக்கும், விரால் மீன் நல்லா கிடைக்கும், அடுத்து சாப்பாடு பஞ்சமே இல்லை. இன்னும் சென்னையோட அவுட்டரை பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமாக வள வளர்ந்துக்கிட்டு வருது.
சி
அப்புறம் இன்னொன்று, சவுத் இந்தியாவின் கேபிட்டல், cinema வின் கேபிட்டலாக இருக்கட்டும், ஃபினான்ஸுக்கு சென்னையில் வந்து நீ திடீர்னு ஒரு நூறு கோடி பெரட்டணும்னா ஒரு வியாபாரி பெரட்ட முடியும். அந்த மாதிரி மனிதர்கள் லட்சக்கணக்கில் பேர் இருக்காங்க. மற்ற நகரங்களில் இருக்காங்க, இருந்தாலும் சென்னை அளவுக்கு இல்லை.
இல்ல டிரைவருங்கெல்லாம் வண்டி ஓட்டுறது என்ன எப்படி இருக்கும் சார் இந்த மழை வெள்ளத்துல?
ரொம்ப கஷ்டம்தான். வண்டி நின்றுமோ என்னமோன்னு பயந்து பயந்து உள்ள கஸ்டமர் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான்.
ஆ ஆ பார்த்து ஓட்டுங்க. ஆ
வண்டி ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை டைமில் வந்து முட்டைங்காலுக்கு மேலே போகுது.
லைன். ஆ ஆ
நம்ம வண்டி இன்ஜின் எல்லாமே உள்ளே போயிடுது.
ஆ ஆ ஆ சரி.
ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் வந்து நம்மளோட வாழ்வாதாரம் அந்த மாதிரி இருக்குது.
ஆ
அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ரேபிட்டோ, ஓலா, ஊபர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனிங்க.
ஆ ஆ ஆ ஆ
இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கமிஷனுக்காக எங்களை அடிமையாக்குறாங்க.
ஓ ஓ ஓ ஓ
அதை வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கலான்ட்டு நாங்களும் கமிஷன் ஆஃபீஸ் எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம்.
சரி சரி. ஆ ஆ சாலைகள்லாம் எப்படி இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
அவங்களும் நடவடிக்கை எடுக்கிறேன்ருக்காங்க.
ஒரு கஸ்டமரை நீங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த டைமுக்கு வந்து மழை வெள்ளத்துல போக முடியல, உங்களை.
சாலைகள் பார்த்தீங்கன்னா.
எல்லாமே கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க.
Okay, okay. ஆ.
அதனால் இப்போ பரவாயில்ல. ஆனால் மழை பெய்யும் போது வண்டி ஓட்டுறது வந்து சிரமமாக தான் இருக்குது.
கஷ்டம், கஷ்டம், கஷ்டம். ஆ, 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 ஆ.
டிரைவருங்கிற வாழ்க்கையில ஒரு மனிதன் வந்து என்னைக்கு ஒரு டிரைவர்னு ஒருத்தரை வேலைக்கு வைக்கிறாங்களோ அன்னைக்கே நான் வந்து முதலாளி ஆகிறான்.
ஆமாண்ணே. ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
நீங்க ஆயிரம் பேர் வேலைக்கு வச்சாலும் முதலாளி தான், ஒரே ஒரு டிரைவர் வச்சாலும் முதலாளி தான்.
ஆ, ஆ, ஆ. முதலாளி தான், முதலாளி தான்.
ஆயிரம் பேரை வேலைக்கு வைக்கிறதும் ஒரே ஒரு டிரைவரை வேலைக்கு வைக்கிறதும் ஒண்ணுதான்.
ம். உண்டு. இந்தா. ம்.
ஏன்னா அந்த ஆயிரம் பேருக்கு என்ன நம்ம சம்பாதிக்கிறோமோ அதை அந்த ஒரு டிரைவர் சம்பாதிச்சு கொடுத்துருவார்.
ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அதை யாருமே ஃபாரின்லலாம் அதை பயங்கரமாக கடைபிடிக்கிறாங்க.
சரிங்கண்ணே.
இந்தியாவில் எப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கையில்
ஆ, ஆ. ஆ, ஆ.
நான் அந்த தொழில்துறையில் கற்றுக்கும் போது பாம்பேயில் கற்றுக்கிட்டு பெரிய பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டு திரு திருப்பூருக்கு வரும்போது என்னால் டிரைவிங் தெரியாது.
சரிங்க. ஆ.
டிரைவிங் கற்றுக்கிட்டா லைசன்ஸ் எடுத்துட்டு, ஆனால் ஓட்ட தெரியாது.
ஆ, ஆ, ஆ.
சைக்கிளில் தான் ஓட்டுவேன்.
ஆ.
சைக்கிளில் பிச்சு எடுப்பேன்.
பெரிய சுவாரஸ்யமா இருக்கண்ணே நீங்க சொல்றத பார்த்தா சைக்கிளு.
ஆமாம், என்ன என்ன பத்து பேர் என்னை துரத்துட்டு வராங்க. அடித்தடி தகராறு வந்துருச்சு.
ஆ.
அடித்தடி தகராறுனா பத்து பேர் என்னை துரத்துறாங்க ஒரு ஊரில்.
சரி.
நைட்டு மாட்டியிருந்தேன்னா கண்ட துண்டமாக வெட்டி போட்டிருப்பாங்க.
அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு தகராறு.
தகராறு, தகராறு.
அது வாலிபத்தில் அந்த கட்சியில் இருக்கும்போது மாமா கட்சியில் வந்து ஒரு இதில் இருக்கும்போது ஒரு ஆக்க ஒரு தகராறு, சின்ன தகராறு, அது முத்தி போய் அடிச்சு கொன்னுனவுன அப்படின்ட்டாங்க.
நீங்களும் பல விஷயத்த ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கீங்கல்ல? சரி, சரி. ஆ, ஆ.
பத்து பேர் படையெடுத்துட்டாங்க. நைட்டு ரெண்டு மணி, ஒரு மணிக்கு cinema விட்டுட்டு வெளில வரேன்.
ம். ம்.
cinema பார்த்துட்டு வெளில வரேன். தேட்டரில் வாசலில் அஞ்சு பேர் நிற்கிறாங்க.
சரிங்க.
எல்லாம் முரட்டு முரட்டு ஆளு, கையில் கத்தி அருவாளோட.
ஆ.
சைக்கிள் நான் வச்சுருப்பேன், கொஞ்சம் குட்டியாக இருக்கும் அந்த சைக்கிள், ரொம்ப காலம் உழைச்ச சைக்கிள்.
ஆ.
என்ன அஞ்சு பேர் துரத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் வீடு.
ஆ.
அந்த சைக்கிளை பிடி அவங்க அஞ்சு பேரும் பைக்கு கிடையாது இப்போ, டிவிஎஸ் ஃபிஃப்டி இருந்த காலம்.
ம். அவங்க ஆ, ஆ.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாசல்லையே இவனை பிடிச்சிடலான்னு இது.
ம். ஆ.
ஆனால் அந்த சைக்கிளை நான் விரட்டினேன் பாருங்க, என்ன அறியாம வீடு தெரியாது.
ஆ. ம்.
அதாவது நம்ம சண்டை போடுறோம்னா எதிரிக்கு வந்து நம்ம வீடு தெரியும்.
ம்.
நான் எதிரியோட ஆளுகளுக்கு நம்ம வீடு தெரியாது.
வாய்ப்பில்ல தெரியறதுக்கு.
தெரியும் யாரோ எவரோ அது எனக்கு சின்ன தகராறு தான்.
சரி.
அடிச்சா சைக்கிள் எடுத்தா அப்படியே பறந்துட்டேன்.
ஆ, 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 ஆ.
பறந்துட்டு மறுநாள் போய் மறுபடியும் பஞ்சாயத்து வச்சு அப்புறமேல அவங்க மன்னிப்பு கேட்டு நான் மன்னிப்பு கேட்டு, எதுக்குன்னா அந்த சைக்கிள் ரேஸ் அன்னைக்கு முடிவு எடுத்தவன் தான்.
ஆ. ஆ. ஆ.
அந்த உயிருக்கு பயம், எங்க போனாலும் ஒரு டிரைவர் வேணும்.
ஓ! கரெக்ட்டான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. இதான் உண்ம.
ஆமா, அன்னைக்கு முடிவு எடுத்தேன், என் வாழ்க்கையில நம்ம ஒரு டிரைவர் இல்லாம வாகனத்தை நகர்த்தக்கூடாதுன்னு.
ஆ. ஆ. கண்.